முதன்முறையாக ஒரு கூட்டாக தற்பொழுது போட்டியிடுகின்றோம் ஆகிய நிலையில் ஒவ்வொரு வேட்பாளரும் வெல்ல வேண்டும் என்ற குறிக்கோளுடன் நீங்கள் செயற்பட வேண்டும் என்பதுதான் ஏழுமணியாக அதற்கான அனைத்து பின்னணி ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்குவோம் தற்பொழுது தெரியும் இருந்த கூட்டாக உருவாக்கப்பட்டது பின்பாடு என்று கொள்ள முடியாத பலர் என்று கலக்கமடைந்திருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் உலகம் இல்லாத எதிர்ப்பு எல்லாம் தற்பொழுது உருவாகி கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதாவது எங்களுடைய தமிழ் இருந்தால் சுங்காமி கொதிக்கிறது போல கொதிக்கிறாங்க இந்த வெளிநாட்டு நடக்கிறவர்கள் அதாவது புலம் மீது வாழ்கின்ற மக்கள் எல்லாருமே அங்கே படித்தவர்கள் வர்த்தகர்கள் அவங்க இதை பற்றி சிந்திக்கிறது நிலச்சியில் அங்கே இந்த ரோட்டு பிடித்திருக்கிறார்கள் அங்கே பாத்ரூம் அடிவித்திருக்கிறார்கள் தான் கற்றுக்கிறது அப்போ அவங்க கொத்திக்கிறாங்க என்ன பொறுத்த போயிடிறார்கள் அடுத்தது தமிழ் தேசிய கும்பல் தெரியும் அவங்கள தோல்விக்கான அது அதுக்குரிய அத்திவர்த்தனை என்றால் முதலில் நாங்கள் தோற்களை தோற்கடிக்கப்படுகிறார்கள் தமிழ் தேசிய கும்பல் இதை எல்லாரும் பண்ணதில் வச்சுக்கொள்ளணும் என்றால் போலீஸ் தேசியத்தை பேசி பொருள் தேசிய தேசியம் கொண்டு கூறி மக்களை ஏமாற்றி இடப்பட்ட லஞ்சம் உங்களுக்கு செய்து கொண்டு தான் இன்றி தமிழ் தேசியம் பண்ணு செய்து கொண்டு இருக்கான் அண்மையில் உங்களுக்கு தெரியும் கல்வாங்க கூடிய அறிவுறுத்தி விஷயத்தில் இந்த வடிவருவ பகுதி மாதிரி கிடத்த காணக்கான மாதிரி குரோண்ட் இல்லாமல் தான் செஞ்சு கொண்டிருக்காங்க வழக்கு போட்டிருக்காங்க இப்போ அந்த எல்லாம் வர அப்போ இவங்கள வண்டவாளங்கள்லாம் உணர்ந்து விடுவாங்க மக்கள் இதை நாம் புரிந்து கொண்டு செயற்படணும் செயல் உண்மையிலே இதில் இருக்கின்ற வேட்பாளராகிய உங்களுக்கு தான் இந்த உதவியும் இந்த மக்களை கடமையும் கூட வேலை அதை நாம் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லை என்றால் உண்மையில் இந்த போராளிகளால் ஏற்பட்டவர்கள் மாவட்ட குடும்பங்கள் இதிலே இருந்தவர்கள் தான் உண்மையிலே எங்களுடைய மக்களை ஆட வேண்டும் அதற்காகத்தான் தற்பொழுது நாங்கள் இந்த

ஏன்னா உங்களுக்கு தெரியும் பிரிட்டிஷ் ஜாங்கத்தில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாம் மண் எண்பத்தி எண்பத்தெட்டு எண்பத்தி ஆறு அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டு அங்கே சிவஞ்சாலையில் இருந்தான் கிட்டத்தட்ட எட்டு மாதம் இருந்தீங்க அப்போ எட்டு மாதம் தான் சிவஞ்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டு இப்போ பிரிட்டிஷர் ஜாங்க கண்டுபிடிச்சிச்சு அப்போ எப்படியான ஒரு பொக்க அரசாங்கம் கொண்டு வாங்க அப்போ அஞ்சனை கண்டுபிடித்து கையை கிலங்க போட்டு கொண்டு வீடு அவங்களை தான் பாதுகாப்பாக கொண்டு போய்விட்டாளுங்க அவங்கள அரசு மத்தியாவையோட கடனாக விமான நிலையம் வரைக்கும் ஆயிரம் கூட வந்தாங்களே நிறுவனம் அப்போ அப்படி கொண்டு வந்த பிரிட்டிஷர்கள் அங்கே கிழிப்பாக கருணாமா காரணமாக ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழர்கள குறிப்பாக கிழக்கு தமிழர்கள இனிப்பை சூடையாகவதற்கான நடவடிக்கை இதற்காக புலமைந்து வாழ்கிற சில அடிவந்திகளும் ஒத்துழைத்து கொண்டிருப்பாங்க அப்போ இதெல்லாம் பிசிஆருக்கு வந்து நாங்கள் பல இருக்கு காய்க்கிற மரத்துக்கு தான் கல் அது எப்ப எங்களுக்கு தான் அறிவு புலங்கார அதால நிச்சயமாக வெற்றி உறுதி இது மாத்திரம் இல்லை கிழக்கு மாநகர கிழக்கு மாநகரை நாங்கள் கைப்பற்றோம் இதுதான் நோக்கம் கிழக்கு மாநகர தவறு நாங்கள் இருந்தால் இன்று முஸ்லீம் தலைவர்கள் ஆதிக்கம் வளர்ச்சியடைந்து தமிழர்கள் இதுப்புகள் நிலப்பிரதேசங்கள் அனைத்து குட்டிச்சு வராங்க ஏதா இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பு விளக்கமாட்டே போயிருக்காங்க முஸ்லீம் தேசிய கூட்டமைப்பு சேர்த்துதான் ஆட்சி அமைக்கிற பதினோரு ஆசிரியர் எடுத்து போட்டு எட்டு ஆசிரியர் எடுத்த முஸ்லீம் காங்கிரசுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தேன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்ப இவங்க தான் இவ தேசிய கதைக்கிற அப்ப இதில் பின்னணியை பார்க்கறதுக்குள்ள நாங்க தனித்தமிழ் தரப்பாக பாரமான சபையை நாங்கள் ஏனென்றால் இந்த இணைவின் பிற்பாடு உங்களுக்கு தெரியும் மட்டக்கிழமை மாவட்டம் கிழக்கு இருக்கிற மக்கள் அனைவரும் கிட்டத்தட்ட மேற்பட்ட ஆதரவும் இன்றைய வந்திருக்கு அப்ப இந்த இதை தான் இந்த பொறுப்புள்ளே கூட்டமைப்பு எல்லாம் உங்களுக்கு சும்மா வாய்ப்பு வந்த மாதிரி கிடைக்கும் பழங்குடியில் எல்லா நல்லது வந்து பாரங்கள் ஓடித்தான்